ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் அன்பான நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் தேவனுடைய ஜீவனுள்ள வார்த்தையின் மூலமாய் சந்திப்பதிலே நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைகின்றேன். எபிரேயர் பதிமூன்று ஐந்து. நீங்கள் பண ஆசை இல்லாதவர்களாய் நடந்து உங்களுக்கு இருக்கிறவைகள் போதும் என்று எண்ணுங்கள். நான் உன்னை விட்டு விலகுவதுமில்லை, உன்னை கைவிடுவதுமில்லை என்று அவர் சொல்லியிருக்கிறாரே. Hebrews thirteen verse five. Let your conduct be without covetousness. Be content with such things as you have, for he himself has said, I will never leave you nor forsake you. Amen. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே தேவன் உங்களையும் என்னையும் பார்த்து சொல்கிற காரியம், நான் உங்களை விட்டு விலகுவதில்லை, உங்களை கைவிடுவதுமில்லை. அதற்கு முன்பதாக அவர் சொல்கிறார், நீங்கள் பண ஆசை இல்லாதவர்களாய் நடந்து உங்களுக்கு இருக்கிறவைகளை போதும் என்று எண்ணுங்கள் என்று. முதலாவது நாம் என்ன செய்ய வேண்டும்? கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற ஆசீர்வாதத்தை நீங்களும் நானும் முழுவதுமாய் ஏற்றுக்கொண்டு அதை அந்த ஆசீர்வாதத்திலே வாழ நம்மை நாம் பழக வேண்டும். மட்டுமல்ல, தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறது நம்முடைய தேவையை சந்திக்கும் என்று நாம் நம்பி வாழ வேண்டும். நம்முடைய விருப்பங்கள் அநேகமாக இருக்கலாம், ஆனால் நமக்கு அவசியமானவைகள் தேவையானவைகள் என்ன என்பது கர்த்தருக்கு நன்றாய் தெரியும். காரணம், உலகத்தில் வாழ்கிற ஒவ்வொரு மனிதனுக்கும் தேவன் கொடுத்திருக்கிற ஆசீர்வாதத்தில் திருப்தி அடைவதில்லை. ஒவ்வொரு மனுஷனும் சுவாசமுள்ள ஒவ்வொருவருக்கும் இவ்விதமான ஒரு போராட்டம் உண்டு. நாம் கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாகனங்கள், கொடுத்திருக்கிற வீடு, கொடுத்திருக்கிற உத்தியோகம், கொடுத்திருக்கிற சம்பளம், கொடுத்திருக்கிற பிள்ளைகள், கொடுத்திருக்கிற மனைவி, புருஷன் மற்றும் உலக பிரகாரமான எல்லா ஆசீர்வாதத்தை நீங்களும் நானும் அதிலே பிரியப்பட்டு அதிலே நீங்களும் நானும் அதை ஏற்றுக்கொள்வதில்லை. எப்பொழுதும் இன்னும் வேண்டும், இன்னும் அதிகமாக வேண்டும், மற்றவர்களை விட நான் நன்றாக வாழ வேண்டும், மற்றவர்கள் வைத்திருக்கிறதை விட நான் இன்னும் பெரிதான காரியங்களை என்னுடைய குடும்பத்தில் வைத்திருக்க வேண்டும் என்று மற்றவர்களை நாம் எப்பொழுதும் கம்பேர் பண்றோம். இதுதான் நம்முடைய பிரச்சனை. வேதம் சொல்கிறது, போதும் என்ற மனதுடன் கூடிய தேவ பக்தியே மிகுந்த ஆதாயம் என்று. உலகத்திலே நாம் ஒன்றும் கொண்டு வந்ததும் இல்லை, இதிலிருந்து நாம் ஒன்றும் கொண்டு போவதும் இல்லை என்பது நிச்சயம். உண்ணவும் உடுக்கவும் நமக்கு உண்டாயிருந்தால் அது போதும் என்று இருக்க கடவோம் என்று வேதம் சொல்லுகிறது. எனக்கு பிரியமான தேவஜனமே, பணம் நமக்கு தேவைதான், அதை நிச்சயமாய் கர்த்தர் கொடுப்பார்.
எப்பொழுது கொடுப்பார்? கர்த்தர் நம்ம கொடுத்திருக்கிற ஆசீர்வாதத்துல நீங்களும் நானும் போதும் என்று சந்தோஷமா இருக்கின்ற போது. வேதம் சொல்கிறது, பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாய் இருக்கிறது. சிலர் அதை இச்சித்து விசுவாசத்தை விட்டு வழுவி அநேக வேதனைகளாலே தங்களை உருவ குத்தி கொண்டிருக்கிறார்கள் என்ற வேதனை வேதம் சொல்கிறது. நாம் இந்த நாளிலே நமக்கு இருக்கிற காரியத்தில் கர்த்தர் கொடுத்திருக்கிற எல்லா ஆசீர்வாதத்திலும் மகிழ்ச்சியாய் இருப்போம். அப்பொழுது கர்த்தர் சொல்கிறார், நான் உன்னை விட்டு விலகுவதுமில்லை, உன்னை கைவிடுவதுமில்லை. வேதத்துல அநேக இடங்களில் கர்த்தர் சொல்கிறார், உலகத்தின் முடிவு பரியந்தமும் சகல நாட்களிலும் நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று. இந்த நாளிலே உங்களையும் என்னையும் பார்த்து கர்த்தர் சொல்கிறார், எனக்கு பிரியமான தேவஜனமே, நான் உங்களை விட்டு விலகுவதுமில்லை, உங்களை விட்டு நான் கைவிடுவதுமில்லை. மோசேயோடு இருந்த தேவன், யோசுவாவோடு இருந்த தேவன், ஆபிரகாமோடு இருந்த தேவன் உங்களோடும் என்னோடும் எப்பொழுதும் இருப்பார். சீஷர்களிடத்திலே மத்தேயுவில் அதைத்தான் அவர் சொல்கிறார், இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களோடு கூட இருப்பேன். கர்த்தர் அவர்களோடு கூட இருந்தார். கர்த்தர் யோசேப்போடு கூட இருந்தார், மோசேயோடு கூட இருந்தார், யோசுவாவோடு கூட இருந்தார், சாமுவேலோடு கூட இருந்தார், தாவீதோடு கூட இருந்தார். உங்களோடும் என்னோடும் கூட அவர் நிச்சயமா இருப்பார். நீங்களும் நானும் ஒன்றை சொல்ல வேண்டும். என்னுடைய குறைச்சலினால் நான் இதை சொல்லுகிறதில்லை. ஏனெனில் நான் எந்த நிலைமையிலும் மனரம்யமாயிருக்க கற்றுக்கொண்டேன். தாழ்ந்திருக்கவும் எனக்கு தெரியும், வாழ்ந்திருக்கவும் எனக்கு தெரியும். எவ்விடத்திலும் எல்லாவற்றிலும் திருப்தியா இருக்கவும் பட்டினியா இருக்கவும் பரிபூர்ணமடையும் குறைவுபடவும் போதிக்கப்பட்டேன் என்று சொல்லி என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலனுண்டு என்று சொல்லி நாம் தேவனுடைய சமூகத்தில் நம்ம ஒப்பு கொடுப்போம். கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல தகப்பனே, இந்த நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலும் கூடப்பா நாங்கள் பண ஆசை இல்லாதவர்களாய் கர்த்தர் எங்களுக்கு கொடுத்திருக்கிறதிலே நாங்கள் போதும் என்று சந்தோஷமாய் வாழ எங்களுக்கு கிருபை தந்ததற்காக உமக்கு நன்றி அப்பா. நீர் எங்களை விட்டு விலகாமலும் எங்களை கைவிடாமலும் இருப்பதற்காக உமக்கு நன்றி. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்திலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமேன். God bless you. Jesus loves you. Amen.